வணக்கம் நண்பா, நான் உங்கள் சந்து. இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்திலே மிகப்பெரிய திருவிழான ஆற்காடு மயான கொள்ளை திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். நண்பா, நானே முதல் முறையாக தான் இந்த ஆற்காடு மயான கொள்ளை திருவிழாக்கு போனேன். போனதில் செம நண்பா, செம. ஸோ ஒரு அழகான பாட்டோட இல்லை, வெறித்தனமான ஒரு பாட்டோட பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
மசான கொள்ளையில அம்மாவாசையில பூலோகத்தோட ஆட்டம் பாரேண்டா. பரம்பரை பகத்தீர பயங்கர வெறியோட அவன் சுயரூபத்தை தான் காட்ட போறான்டா. இவன் நரம்ப உரிச்சு எடுப்பான், மறு எலும்ப முறிச்சு உடப்பான், அவன் கொடல உருவி கிழிப்பான், ரத்த குழம்ப உறிஞ்சு குடிப்பான். மசான கொள்ளையில அம்மாவாசையில பூலோகத்தோட ஆட்டம் பாரேண்டா.